Experience your dream retirement life for a day.
Haryana சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளர்கள் தொண்ணூறு பேரும் படுதோல்வி அடைந்த சம்பவம் அக்கட்சி தலைமையை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து அரசியல் கட்சிகள் பரபரப்பாக வேலை செய்ய தொடங்கின. வேட்பாளர்கள் தேர்வு, அனல் பறக்கும் பிரச்சாரம், தேர்தல் வியூகம் என அனைத்து கட்சிகளும் பம்பரமாய் சுழன்றன. ஹரியானாவில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி இடையே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கம் நடந்தன. ஆனால் கூட்டணி குறித்த முடிவு இறுதியாகும் நேரத்தில் திடீரென தனித்து போட்டியிடுவதாக ஆம் ஆத்மி அறிவித்தது. பின்னர் பல கட்டங்களாக தொண்ணூறு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவித்தது. ஹரியானா தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்டது. தொடக்கத்தில் காங்கிரஸ் கட்சியின் கை ஓங்கியிருந்த நிலையில் நேரம் போக போக பாஜகவுக்கு சாதகமாக களம் மாறியது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமாக இருந்த நிலையில் பாஜகவுக்கு சாதகமாக தேர்தல் முடிவுகள் வந்தது காங்கிரஸ் தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது ஒருபுறம் இருக்க, ஒரு தொகுதியில் கூட ஆம் ஆத்மி கட்சியின் வேட்பாளர்கள் முன்னிலையிலேயே இல்லை. ஐந்து சுயேட்சை வேட்பாளர்கள் முன்னிலை வகித்த நிலையில் ஆம் ஆத்மி கட்சியின் சுவடே காணப்படவில்லை. ஆம் ஆத்மி கட்சி வெறும் ஒன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் சதவீதம் வாக்குகள் மட்டுமே பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. காங்கிரஸ் கூட்டணியை விட்டு வெளியேறினால் நல்ல வாக்கு சதவீதம் கிடைக்கும் என்று ஆம் ஆத்மி எதிர்பார்த்த நிலையில் ஹரியானாவில் அக்கட்சி துடைத்து எறியப்பட்ட சம்பவம் கட்சி தலைமையை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.